10 ஆண்டுகளுக்கு பிறகு நண்பன் சோமசுந்தரம் கிராமத்திற்கு வந்த துரைவேலுவிற்கு அதிர்ச்சி, ஆச்சரியம். காரணம், ஏழ்மையாய் இருந்த குடிசை வீடு இப்போது கோபுரம் போன்ற மாடி வீடு. அது இல்லாமல் விவசாய பணிகளுக்கு டிராக்டர், கரும்பு ஏற்ற லாரி என்று பெரிய வரவு செலவு. எப்படி இந்த மாற்றம்? அவனுக்குள் கேள்வி எழுந்தது. எப்படிடா இப்படி இந்த மாற்றம்? நண்பனிடம் வாய்விட்டே கேட்டான் துரைவேலு. தெரியல. சரி விடு, உன் அம்மா அப்பா உன் கூட தானே இருக்காங்க? ஆமா. ஏன்? இல்ல, உன் கூட பிறந்த மற்ற பிள்ளைங்க வீடுகளுக்கெல்லாம் போக மாட்டாங்களா? 4 அண்ணன் தம்பி வீட்டுக்கும் போனாங்க. ஆனா திரும்பிட்டாங்க. காரணம், வரவேற்பு, விருந்து, உபசரிப்பெல்லாம் சரியில்லைன்னு. அப்படியா? ஆமா. அங்கிருந்து திரும்புறதுக்குள்ள அவங்க ஒவ்வொருத்தரிடமிருந்து தினம் எனக்கு 4 ஃபோன் வந்துடும். என்னன்னு? சோமு, கிராமத்துல வாழ்ந்த அம்மா அப்பாவை வச்சு நகரத்துல இங்க குப்பை கொட்டுறது கஷ்டம். மேலும் நாங்க இருக்கிற இடம் வேற சிறுசு. எல்லாருக்கும் இங்க இடம் போதாது. அது மட்டும் இல்லாம எங்க மனைவிகளுக்கும் மாமனார் மாமியார் வந்து தங்கி இருக்கிறது பிடிக்கல. இதனால எங்களுக்குள்ளேயும் மனஸ்தாபம், கஷ்டம். அதனால அம்மா அப்பாவை நீயே வச்சுக்கோ. எங்களுக்கான செலவு தொகைகளை மாசம் மாசம் நாங்க அனுப்புறோம். எங்களை போல உனக்கும் பிரச்சனை. முடியலைன்னா முதியோர் இல்லத்துல சேர்த்துருவோம். அதுக்குண்டான செலவு பங்கு தொகையை நாங்க தர்றோம்னு சொன்னாங்க. எனக்கு பெத்தவங்களை பாரமா நினைக்கிற அவங்க மனசு புரிஞ்சது. அம்மா அப்பா திரும்பியதும் நீங்க எனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சு எல்லார் வீட்டிற்கும் போனது தெரியும். இனி அப்படி போக வேணாம். எந்த கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் என்னை மட்டும் பெத்ததான் என்னோடையே இருங்க. நானும் அப்படியே நினைச்சு உங்களை விடாம கடைசி வரை வச்சு காப்பாத்துறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரின்னு தலையாட்டிருக்காங்க. சொல்லி முடித்தான். எல்லாவற்றையும் கவனமாக கேட்ட துரைவேலு, இதனால ஒன்னும் தொந்தரவு இல்லையா? திருப்பி சோமசுந்தரத்தை கேட்டான். ஒண்ணும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அவங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப உதவியாத்தான் இருக்கு. குழந்தைகளை கவனிச்சுக்கிறாங்க. அதுங்களுக்கு கதை சொல்லி அப்பா பள்ளிக்கூடம் வர கொண்டு விட்டுட்டு வர்றாரு. மத்ததுகளுக்கெல்லாம் உதவி ஒத்தாசையா இருக்காங்க. இந்த கூட்டு குடும்பத்தினால எனக்கு வீட்டு கவலையே இல்லை. அடுத்து நான் தொட்டதெல்லாம் தொடங்கி இப்போ இந்த நிலைக்கு ஆளாயிட்டேன். எனக்கு முன்னாடி வசதியா இருந்த என் அண்ணன் தம்பி எல்லாம் இப்போ எனக்கு பின்னால இருக்காங்க. அதாவது என்னை விட வசதி கம்மியா இருக்காங்க. இதுல இருந்து எனக்கு ஒண்ணு நல்லா தெரியுது. பெத்தவங்க வயிறு குளிர்ந்தா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்ற பாடம். நிறுத்திய சோமசுந்தரம், சரி நீ எதுக்கு என்ன பார்க்க வந்த? கேட்டான். இந்த விஷயமாத்தான் குழம்பி வந்தேன், இப்ப தெளிஞ்சிட்டேன் என்றான். புரியல. இவன் அவனை குழப்பமாக பார்த்தான். என் அம்மா அப்பா தொந்தரவு, இங்க பக்கத்துல இருக்கும் முதியோர் இல்லத்துல அவர்களை சேர்த்து விடலாம்னு யோசனை. அருகில் இருக்கும் உன்கிட்ட அதை பத்தி விசாரிச்சு போகலாம்னு வந்தேன். இப்ப முடிவை மாத்திக்கிட்டேன்.